ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 48வது ஸ்லோகம். யோகஸ்தய குரு கர்மாணி சங்கம் தியாக்வா தனஞ்சய சித்தயசிஸ்தாயோ சமபூத்வா சமத்வம் யோக உச்யதே. அர்ஜுனர் யோகத்தில் செயலாற்ற வேண்டும்னு கிருஷ்ணர் சொல்கிறாங்க. யோகம்னா என்ன? யோகம்னா எப்போதும் தொந்தரவு கொடுக்கும் புலன்களை கட்டுப்படுத்தி மனசை முழு முதற் கடவுளின் மீது நிலைநிறுத்துவதாகும். முழு முதற் கடவுள் அப்படின்னா யாரு? கிருஷ்ணரே முழு முதற் கடவுள். அவரே போரிடம் சொல்லும்போது போரின் விளைவுகளால் அர்ஜுன் செய்யக்கூடியது ஒன்றுமே இல்லை. வெற்றியோ தோல்வியோ அது அவரை சேர்ந்தது. அவரின் கட்டளைகளை மட்டும் நிறைவேற்றுமாறு அர்ஜுனருக்கு அறிவுறுத்தப்படுது. அவரின் கட்டளைகளை பின்பற்றுவது தான் உண்மையான யோகம். கிருஷ்ண உணர்வு என்னும் பயிற்சியில இது பயிலப்படுது. கிருஷ்ண உணர்வால மட்டும்தான் தான் உரிமையாளன் என்ற உரிமை உணர்வை விட்டொழிக்க முடியும். ஒருவர் கிருஷ்ணரின் தொண்டனாகணும்னா இல்லைன்னா கிருஷ்ணரின் தொண்டனுக்கு தொண்டனாக வேண்டும். இதுதான் கிருஷ்ண உணர்வில் முறையான கடமைகளை செய்ய சரியான வழி. யோகத்துல செயலாற்ற இது மட்டும்தாங்க உதவும். சத்திரியரான அர்ஜுனர் வர்ணாசிரம தர்மத்தை சார்ந்தவங்க. விஷ்ணு புராணத்துல வர்ணாசிரம தர்மத்தின் முழு நோக்கமும் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதுன்னு சொல்லப்படுது. ஒருவர் தன்னை திருப்தி செய்தல் என்னும் ஜட உலக விதிக்கு பதிலா கிருஷ்ணரை திருப்தி செய்வதில் ஈடுபடணும். கிருஷ்ணரை திருப்தி செய்யலைன்னா வர்ணாசிரம தர்மத்தின் கொள்கையிலே முறையாக கடைபிடிக்கவும் முடியாது. அதனால தான் கிருஷ்ணருடைய கட்டளையின்படி செயல்படுமாறு அர்ஜுனனுக்கு மறைமுகமாக இங்கே அறிவுறுத்தப்படுது. 49வது ஸ்லோகம். தூரணேஹியவரம் கர்ம புத்தி யோகத்த தனஞ்சய புத்தௌ சரணம் அன்விச்ச கிருபாண பல ஹேதவக. பகவானின் நித்திய தொண்டர் என்னும் தனது சொரூப நிலையை உண்மையாக புரிந்து கொண்டவங்க கிருஷ்ண உணர்வற்ற இதர செயல்கள் எல்லாமே துறப்பாங்கங்க. ஏற்கனவே சொல்லியபடி புக்தி யோகம்னா பகவானுக்கு செய்யப்படும் திவ்யமான அன்பு தொண்டு தான். அதே போல பக்தி தொண்டே உயிர்வாளிகளின் சிறந்த செயல்களாகும். கஞ்சர்கள் மட்டும்தான் தங்களின் செயல்களை விளைவுகளை அனுபவிக்க ஆவல் கொண்டு திரும்ப பௌதீக பந்தத்துல சிக்குவாங்க. கிருஷ்ண உணர்வின் செயல்களை தவிர மற்ற எல்லா செயல்களும் பிறப்பு இறப்பு என்னும் சுழலில் மனிதர்களை தொடர்ந்து பந்தப்படுத்தும். அதனால தான் செயலுக்கு காரணமாக இருக்க வேண்டும்னு ஒருபோதும் விரும்பக்கூடாது. எல்லா காரியங்களிலும் கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணருக்காக மட்டுமே செயல்படணும். நல்ல அதிர்ஷ்டத்தாலோ கடின உழைப்பாலோ பெறப்பட்ட சிறந்த செல்வங்களை எப்படி உபயோகிப்பதுன்னு கஞ்சர்களுக்கு தெரியாது. ஒருவர் தனது சக்திகள் எல்லாமே கிருஷ்ண உணர்வுல செலவிடணும். அது அவரோட வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்கும். கஞ்சர்களைப் போல துரதிருஷ்டசாலி மக்கள் தங்களது மனித சக்தியை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தாமல் சமயத்தை, அதாவது நேரத்தை வந்து விரயப்படுத்துகிறாங்க. 50வது ஸ்லோகம். புக்தியுக்தோ ஜகாதீக உபேஷு கிருத்த துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோகாக கர்மசு கௌஷம். நினைவுக்கு கெட்டாத காலத்தில் இருந்தே இந்த ஜீவாத்மாக்கள் தங்களது நல்ல தீய செயல்களின் பலவித வினைகளை சேர்த்து வைத்து கொண்டிருக்காங்க. இதனால தான் தமது சொரூப நிலை என்ன என்பது தெரியாம தவிக்கிறாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்து பிறவிதோறும் சங்கிலி தொடர போல பாதித்து கொண்டுள்ள செயல் மற்றும் வினைகளில் இருந்து விடுபட்டு முக்தி பெறுமாறு அறிவுறுத்தக்கூடிய பகவத்கீதையினால ஒருவரது அதாவது அறியாமையை அகற்றிவிட முடியும். அதனால தான் செயல்களின் விளைவுகளை தூய்மைப்படுத்தும் வழிமுறையான கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுமாறு அர்ஜுனனுக்கு அறிவுறுத்தப்படுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.